جزى الله أصحاب النبي محمد جميعا كما كانوا له خير صاحبي
خير صاحبي.
وآل رسول الله لا زال أمرهم قويما على إرغام أنف النواصب.
لا زال أمرهم جزى الله أصحاب النبي محمد جميعا كما كانوا له خير.
محمد.
அவரெல்லாம் தாண்டி அட்வான்ஸாக போயிட்டு இருக்கோம். அவர் வந்து பேப்பர்ல எல்லாம் பண்ணாரு. நம்ம என்ன பண்ணிட்டோம், உஸ்மானை விட சாப்ட்வேர்ல கொண்டு வந்துட்டோம். இப்ப சாப்ட்வேர்ல பின்பற்ற அவனை பின்பற்ற செய்யறோம். இப்ப என்ன பண்றோம், அந்த குரான்லாம் எதுல இருக்குது, இப்ப சாப்ட்வேர்ல கொண்டு வந்து பட்டணத்தை அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப உஸ்மான் செஞ்ச ஏற்பாட்டை விட லட்சம் மடங்கு சிறந்த ஒரு ஏற்பாட்டையாக நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். இப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, மைக்ரோசாப்ட் பில்கேட்ஸ் பின்பற்றோம் சொல்ல முடியுமா? இதை அது நிர்வாகத்துல பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம். மார்க்கத்துல என்ன இருக்குன்னு அவன் தான் இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு தந்தான்னு சொல்ல இயலுமா? அந்த மாதிரி தான் இது. இந்த எப்படி பில்கேட்ஸ் செஞ்ச மாதிரி ஒரு வேலை இருக்குதோ அது மாதிரி அவர் அந்த காலத்துல செஞ்சாரு, அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு அடுக்கி வச்சுட்டு போயிட்டாரு. இவ்வளவுதான். ஒரு ஆளை கூப்பிட்டு அடுக்கி வச்சுட்டு போடான்றோம், அடுக்கி வச்சுட்டு போயிட்டான், இதை ஏத்துக்கிட்டோம், பரவாயில்லைங்கிறோம். அவனை வந்து முதலாளி பின்பற்றான்னு சொல்ல முடியுமா? 10 பேப்பர் உதிரியா கிடக்குது, எடுத்து அடுக்கி வச்சுட்டு போடாங்கிறோம். அவன் விரும்பின மாதிரி 1 2 3 அடுக்கி வச்சுட்டு போயிட்டான். முதலாளி வந்து அவனை பின்பற்றி விட்டார் அப்படி சொல்ல முடியுமா? இது ஒரு அடுக்கி வச்சு அடுக்கி வச்சிருக்கான், அவ்வளவுதான். முன்ன பின்ன எது முன்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எது பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதான் இது மாதிரி விஷயம். அது வழங்குதா? நுணுக்கமா கவனிக்காட்டி தப்பு மாதிரி தெரியும், நுணுக்கி பார்த்தா ஒண்ணும் இருக்காது இதுல.
والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم.